துணை முதல்வர் உதயநிதியின் 48வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ரேக்லா பந்தயத்தில் கலந்து கொண்ட திமுகவின் மாநில நெசவாளர் அணி செயலாளர் சிந்து ரவிச்சந்திரன் மீது ரேக்லா வண்டி மோதியதில் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஈரோடு மாவட்டம் gobichettipalayam அருகே உள்ள TN பாளையம் ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கள்ளிப்பட்டி அருகே உள்ள கலைஞர் கருணாநிதியின் சிலை முன்பு ரேக்லா குதிரை பந்தயம் நடைபெற்றது. இவ்விழாவில் அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம் மற்றும் திமுகவின் மாநில நெசவாளர் அணி செயலாளர் சிந்து ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பந்தயத்தை ரேக்லா துவக்கி வைத்த பின் குதிரைகள் ஓடி வருவதை காண்பதற்காக சாலையோரம் நின்று கொண்டிருந்தனர். இப்போது பந்தயத்தில் கலந்து கொண்ட ரேக்லா வண்டியில் இருந்த குதிரை எதிர்பாராத விதமாக பார்வையாளர்கள் நின்று கொண்டிருந்த பகுதிக்குள் திடீரென நுழைந்து அங்கு நின்று கொண்டிருந்த திமுகவின் மாநில நிர்வாகி சிந்து ரவிச்சந்திரன் மீது வேகமாக மோதியதில் அவர் நிலைகுலைந்து தடுமாறி கீழே விழுந்தார். அதனைத் தொடர்ந்து குதிரை வேகமாக மோதியதில் மயக்கமடைந்த அவரை உடனடியாக அருகிலிருந்தவர்கள் மீட்டு கோபியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிந்து ரவிச்சந்திரனுக்கு முதலுதவி அளித்த பின் மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கடந்த ஆண்டும் இதே இடத்தில் ரேக்லா பந்தயம் நடைபெற்ற போதும் குதிரைகள் மிரண்டு பார்வையாளர்கள் மீது மோதிய சம்பவத்தை தொடர்ந்து இந்த ஆண்டும் அதேபோல் விபத்து நடந்துள்ளது. ரேக்லா போட்டி நடத்துவதற்கான அகலமான சாலை வசதி இல்லாத இடத்தில் இதுபோன்ற போட்டிகளை நடத்துவது விபத்தை ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொள்ளாமல் பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் செல்லும் சாலையில் குதிரைகளை போட்டிக்காக பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.